Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால நீங்க இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம அதனால பார்க்க முடியும். ஸோ எங்களுக்கு மேல ஒரு ஆதரவாக அமைங்கிறதுனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 22ஆம் தேதிங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நைட்டே வந்து பௌர்ணமி ஸ்டார்ட் ஆயிருது. அதனால கிரிவலம் போறதுக்கு இன்னைக்கு தான் உகந்த நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே ராகு மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கையும், இரண்டாம் இடத்துல புதனும், மூன்றாம் இடத்துல குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டிருந்தாலும், இந்த மாதிரி நல்ல கிரக அமைப்பில் இருந்தாலும் இன்றைய தினம் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் எத்தனை மணிக்கு முடிவடைகிறது அப்படின்றத இந்த வீடியோ இடையில நான் சொல்றேன். இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான சில விஷயங்களை நீங்கள் கவனிக்கும் போது இன்றைய நாள் உங்களுக்கு மிக அழகாக மாறுங்க. குறிப்பாக உங்களது கவலைகள் எல்லாம் மறைந்து போகக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நிலைமையை மாறுவதற்காக நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. நீங்கள் வந்து உங்கள் நிலைமையை வந்து கண்ட்ரோல் எடுத்துக்கிறதுக்கு இன்றைய தினம் ஒரு நாள் வந்து பொறுமையாக இருந்தால் போதுமானதுங்க. ஏன்னா இன்றைய தினம் பின்னிரவு 3:22 வரை நமது மீனராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நீங்க வந்து முக்கியமாக பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். உங்களது பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையுமே ரொம்ப கவனமாக பண்ணணுங்க. யாரை நம்பி நீங்க வந்து இன்னைக்கு கடன் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. மேலும் தவறான சில வழிகாட்டுதல் நிறைய பேர் தருவாங்க. சில விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணா உங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் வரும்னு சொல்லி உங்களை வந்து முதலீடு செய்ய வைப்பாங்க. அதெல்லாம் நீங்க வந்து தவிர்க்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. பண விஷயத்தில் ஜாக்கிரதையா இருங்க. யார்ட்டையும் இன்னைக்கு ஏமாந்துடக்கூடாது. கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் இந்த தினம் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. அவசரப்பட வேண்டாம், பதற்றம் அடைய வேண்டாங்க. மனதில் தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு கொண்டு குழப்பிக்கொள்ள வேண்டாங்க. நீங்க உங்க வழக்கமான காரியங்களுக்கு தேவையான சிந்தனைகள் மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எக்ஸ்பீரியன்ஸான ஏற்கனவே ரெகுலராக செய்யக்கூடிய வேலையெல்லாம் முதல்ல முடிச்சிருங்க.
எந்தெந்த வேலையை இன்னைக்கு முடிக்கணுங்கிறத நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அந்த மூலமாக உங்கள் காரியங்களை சிறப்பாக முடிக்க முடியுங்க. நீங்கள் மற்றவங்களுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இன்னைக்கு உங்களுக்கு பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்காது. அதனால உங்கள் வேலைகளை முதல்ல முடிச்சுட்டு நேரம் மேலாண்மையோட நீங்கள் செயல்படுறது ரொம்ப ரொம்ப அவசியம். தேவையில்லாத விஷயங்களுக்காக நேரத்தை செலவிட்டு அல்லது தேவையில்லாத விஷயங்களை பேசி அரட்டை அடிச்சுக்கிட்டு நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். எல்லாரு கூடயும் பழகும் போதும் பேசும்போதும் கொஞ்சம் அன்பாக கனிவாக பேசுங்க. அப்படி பேச முடியாத சூழல் இருக்கலாம். ஏன்னா சில பேர் உங்களை டென்ஷன் பண்ணலாம். அப்படி இருக்கக்கூடிய நண்பர்களிடம் நீங்கள் போய் கனிவாக பேச முடியாதுங்கிறதுனால அந்த மாதிரி நேரம் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் அமைதியாக இருந்தது நல்லதுங்க. ஏன்னா வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேற லெவலில் இன்னைக்கு சந்தோஷம் கூடக்கூடிய வாய்ப்புகள் பெறுவீங்க. அதனால வார்த்தைகளை நிதானம் மற்றும் கவனம் கண்டிப்பாக தேவைங்க. மேலும் மிக முக்கியமாக நீங்கள் வந்து யாருக்கிட்டையும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு யாருக்காவது வாக்குறுதிகள் கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம்ங்க நண்பர்களே. இன்றைய தினம் அதெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைகிறது. இதன் மூலமாக இன்றைய நாள் வந்து இன்னும் அழகாக மாறும். ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் மிக முக்கியமாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. கோபம் அப்படின்றது குறுகிய நேர பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. அதில் நீங்கள் மாட்டிக்காம இன்றைய தினம் நீங்கள் கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, முன் கோபத்தையெல்லாம் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் இன்னும் அழகாக மாறக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக நீங்கள் பெற முடியுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டு நீங்கள் வந்து பதற்றமடைய வேண்டாம், பயமடைய வேண்டாம். ஏன்னா எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, அது சோப்பு குமிழ் போல உடையக்கூடியது. ஸோ உங்கள் கவலைகளும் விரைவிலேயே உடைந்துவிடும். அதனால இன்னைக்கு ஒரு நாள் பொறுமையாக இருங்க, நாளைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கான புதிய வாய்ப்புகள் கவர்ச்சிகரமாக சில பேர் வந்து சொல்லலாம். அதை நம்பி நீங்கள் எந்த விதமான முதலீடும் இன்னைக்கு செய்ய வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க வியாபாரிகள். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் உங்கள் காதல் வாழ்க்கைக்கு பொருந்துங்க. உங்கள் காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் பொறுப்புக்காக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அவசரப்பட வேண்டாம். காதல் வாழ்க்கையில் எந்த விதமான முக்கியமான முடிவுகளையும் இன்னைக்கு எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்கள் காதல் வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்காது. உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இன்னைக்கு அமையாது. அதனால நீங்கள் கண்டிப்பாக காதல் வாழ்க்கையில் பொறுமையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் ஒருதலை மோகம் அப்படின்றது கண்டிப்பாக வேண்டாங்க. அதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. பொறுப்பான செயல்பாடுகள் என்னென்ன செய்யணுங்கிறத யோசிச்சு நீங்கள் அதை செய்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வந்து அர்த்தமுள்ளதாக மாறிவிடும். லேட்டஸ்டான தொழில்நுட்பங்கள் மற்றும் உங்கள் துறைக்கு தேவையான நவீனகரமான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஏதாவது கோர்ஸ் இருந்தது அப்படின்னா அதில் ஜாயின் பண்ணுறதுக்காக நீங்கள் இன்றைய தினம் பிளான் பண்ணலாங்க. இன்றைய தினம் ஜாயின் பண்ண வேண்டாம், நாளைக்கு நீங்கள் சேர்ந்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரோக்ராமில் உங்களுடைய டெக்னாலஜி மற்றும் திறமைகளை வந்து வளர்த்துக்கொள்வதற்கு உங்கள் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். அதுக்கான பிளானை இன்றைக்கி உருவாக்கி கொள்ளலாங்க. இன்றைய தினம் போதைப் பொருட்களை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. அதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். திருமணமானவர்கள் வந்து இன்றைய தினம் கொஞ்சம் உங்களுக்கு உறுதுணையாக இல்லாமல் போகலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் சங்கடங்கள் வரலாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து குடும்ப உறுப்பினர்கள் மீதும் உங்களது வாழ்க்கை துணை மீதும் அதீதமான அன்பை காட்டுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு அக்கறை வச்சிருக்கீங்க உங்கள் குடும்பத்து மேலே, உங்கள் வாழ்க்கை துணை மேலே அப்படின்றத அவங்க உணரணும். ஸோ அது மாதிரியான விஷயங்களை ஈடுபட்டு பொறுப்பாக இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் பொறுப்புகளை உங்கள் கடமைகளை கரெக்டாக நிறைவேற்றுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக விரைவிலேயே நல்ல ஒரு தருணங்கள் வந்து சேரும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பெரியவர்கள், தாத்தா பாட்டி போன்றவர்களுடைய உணர்வுகளிலிருந்து நீங்கள் இந்த கண்டிப்பாக காயப்படுத்தக்கூடாதுங்க. அதனால வார்த்தைகளை யாருடையும் வந்து கனிவாக பேசாமல் நீங்கள் வந்து வெறுப்புணர்வுடன் பேசிவிட வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது நண்பர்களே. வார்த்தைகளை கவனம் தேவை.
கடினமான வார்த்தைகளை குடும்பத்தில் பயன்படுத்த வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக இதன் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் பண விஷயத்தில் ஜாக்கிரதையா இருங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசித்து பதற்றமடைய வேண்டாம். இன்றைய தினம் உங்களது நேரம், உங்களது பொழுதுபோக்குகள் எல்லாத்தையும் சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலையில் உண்டு, உங்கள் பொழுதுபோக்குகள் இன்று நிம்மதியாக இருக்க முயற்சியில் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. யாரையும் கேலி கிண்டல் பண்ணாதீங்க, உதாசீனப்படுத்தாதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் சாண்டல் கலரை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 2 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இந்த மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாத்தையும் முடிக்கிறதுக்காக கொஞ்சம் இழுபறியான சூழலை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். டக்குன்னு உங்கள் காரியங்கள் முடியாமல் உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஏற்படலாங்க. அதனால அதெல்லாம் நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். அதே மாதிரி வாகன பயணங்களின் போதும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் எதிலையும் வந்து அவசரப்பட வேண்டாம். விவேகத்தோடு செயல்பட்டால் வெற்றியில் உண்டு. மனதில் வந்து தேவையில்லாத பலதரப்பட்ட சிந்தனைகள் உருவாகுங்க. அதனால குழப்பங்கள் உருவாகலாம். எனவே உங்கள் சிந்தனை வளத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். உங்கள் வேலைக்கு என்ன சிந்தனை தேவையோ அது மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய தினம் முடிந்த அளவுக்கு குழப்பம் இல்லாமல் நீங்கள் வந்து காரியங்களை அணுக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்புகள் அதிகமாக வச்சிருப்பீங்க மனசுல. அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றிக் கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்ய வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் முயற்சி அதிகமாக செய்யுங்கள். செலவுகள் செய்தாலும் திருப்தி இன்னைக்கு ஏற்படாத சூழல் கூட ஏற்படலாங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் உங்கள் சகோதர சகோதரிகள் மூலமாக ஏற்படலாம். அதனால் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் பொறுமையோட நிதானித்து செயல்படுங்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றிகள் உண்டு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.